எனது வேலையும் உங்களது வேலையும். நான் கூறுவது, எனது குரல் இந்த ஒலிபெருக்கிகளின் ஊடாக உங்களை வந்து அடைகின்றது. உங்களது காதுகள் வரை மட்டுமே வந்தடைகிறது. காதுகளை மட்டும் வந்து அடைகிறது. நான் எனது நாலு வயதிலிருந்து மக்களுக்கு உரையாற்றி வருகின்றேன். எனக்கு தெரியும் எனது குரல் உங்களது காதுகளை மட்டுமே வந்து அடைய முடியும் என்பது எனக்கு தெரியும். அதனை உங்களது காதுகளில் இருந்து உங்களது உள்ளம் வரை எடுத்துச் செல்வது உங்களது வேலை. அது எனது வேலை அல்ல. இந்த குழல் ஒலி பெருக்கிகள் உள்ளன. அவற்றை இவர்கள் மீண்டும் உபயோகிப்பதை இட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இவை எல்லாவற்றையும் விட மிகவும் நல்ல ஒலிபெருக்கிகள். அவற்றில் இருந்து வரும் ஒலி மிகவும் இதமாக இருக்கும். ஸ்ரீ மகாராஜியின் காலத்தில் கூட இந்த குழல் ஒலி பெருக்கிகள்தான் உபயோகிக்கப்பட்டன. அவற்றில் இருந்து வரும் ஒலி மிகவும் தெளிவாக இருக்கும். அது பற்றி கேட்கவே தேவையில்லை. இந்த ஒலி வாங்கியில், அதாவது மைக்ரோஃபோனில் இரண்டு மைக்ரோஃபோன்கள் உள்ளன. தற்செயலாக ஒன்று பழுதடைந்தால் மற்றது வேலை செய்யும். இங்கிருந்து ஒலி ப்ரீ ஆம்பிளிபையருக்கு செல்லும். அது மிக்சிங் போர்ட்டில் உள்ளது. பின்னர் ஆம்பிளிபையருக்கு ஒலி செல்கின்றது. இவை மலிவான கருவிகள் அல்ல. இவை எல்லாவற்றின் ஊடாக சென்றபொழுதும் அவை எனது குரலை உங்களது காதுகள் மட்டுமே கொண்டு வர முடியும். எனது உள்ளத்தில் இருந்து எனது வாய் வரை ஒலியை எடுத்து வருவது எனது வேலை. எனது உள்ளத்தில் இருந்து எனது வாய் வரை குரலை எடுத்து வருவது எனது வேலை. எனது வாயிலிருந்து உங்களது காது வரை ஒலியை எடுத்து வருவது இந்த கருவிகளின் வேலை. உங்களது காதுகளில் இருந்து உங்களது உள்ளம் வரை எனது குரலை எடுத்துச் செல்வது உங்களது வேலை. கேளுங்கள், கேளுங்கள். நான் என்ன சொல்லுகின்றேன் என்பதனை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் கூறுகின்றேன். நான் இரண்டு விஷயங்களை கூறவில்லை, மூன்று விஷயங்களை கூறவில்லை, நான்கு விஷயங்களை கூறவில்லை. ஒரே ஒரு விஷயத்தை தான் கூறுகின்றேன். ஒரே ஒரு விஷயத்தை தான் கூறி வந்திருக்கிறேன். உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக, சலிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வெவ்வேறு விதமாக கூறுகின்றேன். எனது உள்ளத்தில் இருந்து குரலை வாய் வரை எடுத்து வருவது எனது வேலை. அதனை உங்களது காதுகளில் இருந்து உங்களது உள்ளத்திற்கு எடுத்துச் செல்வது உங்களது வேலை. எப்பொழுது நீங்கள் இதனை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கின்றீர்களோ அப்பொழுது உங்களுக்கு எல்லாமே மாறிவிடும். உங்களுக்கு எல்லாமே மாறிவிடும். எவையெல்லாம் மாறிவிடும்? நீங்கள் துன்பப்பட வேண்டிய தேவை இருக்காது. துன்பப்பட தேவையில்லை.
இவ்வளவு ஒரு விலை மதிக்க முடியாத சந்தர்ப்பம் கிடைத்த பின்னர் நீங்கள் துன்பமடையக்கூடாது என நான் விரும்புகிறேன். உங்களுக்கு ஆனந்தமாக இருக்க வேண்டியதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் ஏற்கனவே அவர் செய்துள்ளார். அதனை நீங்கள் உங்களது வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளத்திலிருந்து வாய் வரை அதனை எடுத்து வருவது எவ்வளவு கடினமானதோ அந்த அளவு காதிலிருந்து உள்ளத்திற்கு எடுத்துச் செல்வதும் அவ்வளவு கடினமானது, அவ்வளவு கடினமானது. தாங்களும் வந்து உரையாற்றலாம் என மக்கள் எண்ணுவார்கள். அப்படியல்ல. உள்ளம் சுத்தமாக இல்லை என்றால் சொல்லிலும் சுத்தம் இருக்காது. அவை உள்ளத்திலிருந்து வர வேண்டும். இந்த வார்த்தைகள் உள்ளத்திலிருந்து வந்தனவா இல்லையா என்பதனை உங்களது உள்ளம்தான் கண்டுகொள்ளும். நீங்கள் ஒரு டேப் ரெக்கார்டர், அதாவது ஒலி பதிவு செய்யும் கருவி அல்ல. ஒலி பதிவு செய்யும் கருவிக்கு யார் என்ன சொல்கின்றார்கள், எப்படி கூறுகின்றார், எப்பொழுது கூறுகின்றார் என்று ஒன்றுமே தெரிய போவதில்லை. அது வெறுமனே பதிவு செய்யும், அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் ஒரு பதிவு செய்யும் கருவி அல்ல. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள். இது எவ்வாறான நேரம், இது எவ்வாறான சந்தர்ப்பம் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கையை வெற்றியடைய செய்யுங்கள்.
கோயிலில் என்பார், சில குளத்தில் என்பார், உயர் கோபுரம் நாடி தேடிடுவார்.